இந்த வந்துட்டு என்னங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நான் இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டேன்டா, எங்க இந்த யூடியூப்பை பற்றி ஒன்றும் தெரியல. இதில் ஏதோ பேசி கொஞ்சம் கொஞ்சம் சாதிச்சு போடுவோன்ற மனசில் ஆசையும் இருக்குது. ஆனால் பாருங்கள், யூடியூப்காரன் மெயில் அனுப்புறதை பூரா எனக்கு வாசிக்க தெரியல. என் மகன் தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி தாரேன், இருந்தாலும் அதுகெல்லாம் எனக்கு சத்தம் புரிஞ்சுக்கிறது தெரியல பார்த்துக்குங்க. ஏதோ யூடியூப்லேருந்து என்னைய இன்வைட் பண்ணியிருக்காங்க. என்னத்தோ என்னமோ புட்டுவோமோ குட்டுவோமோ என்னமோ அதில் போட்டிருக்கு, எனக்கு ஒன்றும் புரியலை. அதை எப்படி வந்து அந்த இன்வைட்டிங்க்கு சரி நாங்கள் வாரமுண்டு எப்படி தகவல் சொல்கிறதுன்னு தெரியலை. என் மகன்கிட்ட கொடுத்தேன். என் மகன் ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டேன் எப்படியோ தெரிஞ்சு, இன்னும் ஒரு ப்ராசஸ் பண்ண தெரியல. அதனால ஒரு பையன் இது யாசித்தா ஆசித் அந்த பையன் பேர், நல்ல பையன், நல்ல தம்பி. அந்த தம்பி தான் எனக்கு இந்த இது அதில் அவார்டு வர்றதுக்கெலாம் அந்த என்ன கொடுப்பாங்கல்ல ப்ளே பட்டன், அது கொடுக்குறதுக்கெல்லாம் அந்த தம்பி தான் வந்து உதவி பண்ணுச்சு பார்த்துக்குங்க. அதே அதை போய் பார்த்துட்டு வருவோம்ட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கேங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? படிக்காதவங்களுக்கு யாராவது மூலம் தான் கடவுளுக்கு உதவி பண்ணணும். ஏன்ட்டு கேளுங்க, கடவுளே நேரம் இறங்கி உதவி பண்ண முடியாது. இந்த மாதிரி மனுஷங்க மூலம் தான் உதவி பண்ணணும். அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல அக்கா, ஒரு அக்கா தெரியும். அந்த அக்கா நல்ல மனுஷி. அந்த அக்கா தான் இந்த தம்பி நம்பரை கொடுத்தாங்க. போய் அவங்கள போய் பாருங்கள், எல்லா விவரமும் உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த தம்பி தான் பண்ணி கொடுத்துச்சு பார்த்துக்கோங்க. எந்த ஒரு காசு கப்பெல்லாம் வாங்கிக்கிறாது, நல்ல மனுஷன், நல்ல பையன். அதையும் போய் என்னான்னு போய் பார்த்துட்டு வருவோம்ட்டு கிளம்பி கிளம்பி போய்கிட்டு இருக்கீங்க. என்ன செய்ய சொல்றீங்க? ஒன்றுமே தெரியாத இதுக்குள்ளே காலை வச்சா ஒரே இருட்டாத்தே இருக்குது, வெளிச்சம் தெரியுதுல. எங்கிட்டாவது ஒரு பக்கம் வெளிச்சம் வருதுன்னு சொன்னாங்கன்னா அதை போய் எட்டி பார்ப்போம், எப்படியாவது இதில் சாதிச்சு போவோம்னு நினச்சி பேசிக்கிட்டு கிடக்கேன். நீங்கள் லைக் பண்ணுங்க. நான் போய் தம்பியை பார்த்துட்டு எப்போ இதில் என்ன விவரம் எதுன்னு போய் அதை போய் பதிஞ்சு விட்டு வரேன். என்ன சொல்றீங்க? லைக் பண்ணுங்க.